நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிற ரெசிபி மட்டன் பிரியாணி. அப்படியே உதிரி உதிரியாக எப்படி மட்டன் வந்து பஞ்சு மாதிரி வேக வச்சு சூப்பராக செய்கிறதுங்கிறது தான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஹாஃப் கேஜி மட்டன் எடுத்து நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் அதை அப்படியே டபுள் பண்ணிக்கலாம் நிறையா வேணும்னா. ஒரு 3 துண்டு பட்டை, ஒரு அன்னாசி பூ, 2 ஏலக்காய், ஒரு 6லேருந்து 7 கிராம்பு, எண்ணெய் ஒரு 50 ml ஊற்றிக்கோங்க. 50 mlக்கும் கம்மியாக கூட ஊற்றிக்கலாம். ஏன்னா மட்டனில் இருக்க கொழுப்பே நமக்கு வந்து எண்ணெய் பிசுக்கு வந்து கொடுக்கும். இந்த அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ரீஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன் நான் இன்றைக்கி. அதுதான் பிரியாணிக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் இல்லாத ஆயில். அந்த ஸ்பைசஸ்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 4 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். நீல வாக்கில் நறுக்கிக்கோங்க. நல்லா இது வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகணும். எந்த அளவுக்கு ஆகணும்னா நல்லா ஒரு 15 மினிட்ஸ் வதக்குனதுக்கப்புறமா இந்த அளவுக்கு ஆயிரும். இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதாவது இது வந்து ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவு. அப்போ நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். இதை நல்லா ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிட்டு ஒரு 1.5 கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இருந்தால் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட அன்றைக்கி இல்லை, அதனால நான் சேர்க்கல. ஆனால் கண்டிப்பாக சேருங்க, ரொம்ப வாசனையாக இருக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம பிரியாணினாவே வதக்குறது தாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. ஒரு 4 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. 4 பச்சை மிளகா வந்து கீரி சேர்த்துக்கோங்க. 4 வெங்காயம் சேர்த்ததுக்கு 3 தக்காளி சேர்த்தா போதும். 3 தக்காளியை வந்து இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கணும். தக்காளி கொஞ்சம் மசிய வதங்குறதுக்கு நம்ம வந்து உப்பு தேவையான அளவு உப்பு இப்போவே சேர்த்துடலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அதாவது இது ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சொன்னேன்னா இதோட அளவு, அதில் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். பாருங்கள், நல்லா பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு வந்து இதுவே கரெக்டாக இருக்கும். நான் ஃபுல்லாக சேர்த்துட்டேன், அவ்வளோதான். இப்போ நம்ம மூடி வச்சு இந்த தக்காளி நல்லா மசிய வேக விட்டுருங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே இந்த தக்காளி நல்லா வெந்துடும். இதுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சுருக்க மட்டனை வந்து சேர்த்துடலாம். 1/2 கிலோ மட்டன் சேர்த்துருக்கேன். நல்லா எலும்பு தோல் அந்த எல்லாமே கலந்த மாதிரியான மட்டன் வாங்கி சேருங்க, அதுதான் பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். மட்டன் சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருங்க. அந்த கிளிப்பிங் வந்து விட்டுட்டேன் நான் எடுக்காமல். ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு எக்ஸ்ட்ரா சேர்த்தேன், கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கணுங்கிறதுக்காக. நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும்.
ஒரு 50 ml தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் நல்லா வதங்கினதுக்கப்புறமா புளிப்பு செக் பண்ணிக்கோங்க. புளிப்பு போதுமான, புளிப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் தயிர் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா பிரியாணி மசாலா வந்து நீங்கள் ஆட் பண்ணணும். பிரியாணி மசாலா ரொம்ப ஆட் பண்ணிடக்கூடாது. ஒரு டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூனுக்குள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஆட் பண்ணிட்டிங்கன்னா அந்த ஸ்மெல் ஓவராக இருக்கும். கரம் மசாலா ஸ்மெல் ஓவராயிரும். நம்ம ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் நம்ம பிரியாணி மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். இன்றைக்கி ஆச்சி பிரியாணி மசாலா தான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவு தான் பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி நம்ம 5 மினிட்ஸ் கழித்து ஊற்றணும். நம்ம இந்த கப்பில் வந்து ஒரு கப் ரைஸ் எடுத்திருக்கோம். ஒரு கப் ரைஸ்க்கு 2 கப் தண்ணி ஊற்றணும். 2 கப் தண்ணி ஊற்றுறதுக்கு ரைஸ்க்கு மட்டும்தான் அந்த 2 கப் தண்ணி. இன்னொரு ஒரு 3/4 கப் தண்ணி ஊற்றணும். எதுக்குன்னா இந்த மட்டன் வந்து நல்லா வேக வைக்கிறதுக்காக. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அந்த 2 கப் ரைஸ்க்கான 2 கப் தண்ணியை ஊற்றிட்டு அளவு செக் பண்ணி பாருங்க. பாருங்கள், இந்த கடாயில் வந்து இந்த இடத்துல இருக்கும் கரெக்டாக. அதுக்கப்புறமா ஒரு 3/4 கப் தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணி நல்லா வற்றணும். அந்த தண்ணி வற்றி கறியும் நல்லா வெந்திருக்கணும். கறி நல்லா வெந்ததுக்கப்புறமா தான் நம்ம ரைஸ் வந்து போடணும். அது வரை நம்ம வெயிட் பண்ணணும். 3/4 கப்பில் இருந்து நீங்கள் ஒரு கப் முழுசாக கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். நீங்கள் என்ன ரைஸ் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணியோட அளவு மாறும். நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்க ரைஸ் வந்து இந்தியா கேட்டில் வர சூப்பர், அந்த சூப்பருன்ற பிராண்ட் தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். மட்டன் நல்லா வெந்துருச்சு. நீங்களும் அதே ரைஸ் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த அளவு தண்ணி கரெக்டாக இருந்துச்சு. ஸோ ஒரு கப் ரைஸ்க்கு 2 கப் தண்ணி, கறி வேகிறதுக்கு ஒரு 3/4 கப் தண்ணி ஆட் பண்ணேன். நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம ரைஸை வந்து ஆட் பண்ணிடணும். ரைஸ் ஆட் பண்ணிவிட்டு ஜென்டிலாக ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க.
உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ தம் போட்டுடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட பழைய தோசைக்கல் இருந்தால் தோசைக்கல்லை கீழே வச்சுட்டு அது மேலே இதை தூக்கி வச்சுட்டு மேலே வந்து தண்ணி வைக்கணும், சுடு தண்ணி வைக்கணும். சுடு தண்ணி வச்சுட்டு அந்த சுடு தண்ணிக்கு மேலே ஒரு வெயிட் வைக்கணும். என்கிட்ட தோசைக்கல் இல்லை, ஆனால் நான் டேரெக்டாக தான் பண்ணேன். இது நான்ஸ்டிக்குன்றதுனால எனக்கு கொஞ்சம் ஒட்டாமல் தான் வந்துச்சு. ஒரு 15 மினிட்ஸ் சிம்லேயே வச்சு வேக விடணும். 15 மினிட்ஸ் கழித்து ஒரு 15 மினிட்ஸ் தம்லேயே இருக்கணும். இப்போ அந்த தம்மெல்லாம் முடிஞ்சு நம்ம ஹாஃப் அன் ஹவர் கழித்து, மொத்தமாக ஹாஃப் அன் ஹவர் கழித்து திறந்து பார்த்தா இந்த மாதிரி சூப்பரான பிரியாணி நமக்கு ரெடியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு அரை கிலோ மட்டன் வாங்கி நான் சொன்ன மெஷர்மெண்ட்ஸில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். ஏதாவது மிஸ்டேக் நடந்துச்சுன்னா நான் கேரண்டிங்க. மறக்காமல் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும், சான்ஸே இல்லை. எக்ஸாக்டாக நமக்கு வந்து கலர் வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு கலர் சேர்க்க பிடிக்கல, ஏன்னா நல்ல கலரில் தான் வந்துச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. எனக்கு கொஞ்சம் குழஞ்சிருந்தா தான் பிடிக்கும். அப்படி குழஞ்ச மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு கொஞ்சம் தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த சூப்பர் இந்தியா கேட்டில் சூப்பர்ன்ற பிராண்ட் வந்து அவ்வளோவா குழையாது. மற்ற அரிசி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் என்ன அளவில் நீங்கள் எப்பயுமே தண்ணி ஊற்றுவீங்களோ அந்த அளவு தண்ணி ஊற்றி நீங்கள் செய்யுங்க. கறி பாருங்கள், குக்கரில் வேக வச்சா கூட இவ்வளோ சாஃப்டாக இருக்காது. Thank you.